Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு செட் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் இந்த ஹேங்கர்லேருந்து எடுக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இதில் அவைலபிள் கலர்ஸ் பார்த்துக்கோங்க, நிறையா கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ பேர் வந்து ஆன்லைன் சாரின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சாரியோட ரேட் 475 தான். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே அந்த டோலோ சில்க் மெட்டீரியலில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஸோ இதில் வந்து பார்டர் வந்து நல்லா உங்களுக்கு கிராண்டாக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே உருவம் வருது. ஸோ எப்படி இருக்குது இந்த சாரீ அப்படின்றத வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அக்கா காட்டுங்கக்கா. 475 ரூபா இருக்கக்கூடிய சாரீ. ஸோ காட்டுங்கக்கா. ஆ காட்டுங்க. ஸோ ஃபஸ்ட்டு ப்ளூ பார்க்கலாம். ப்ளூ அண்ட் ப்ளூ காம்பினேஷன் இருக்கக்கூடிய சாரீ. சாரீ ஃபுல்லாமே இது வந்து முந்தான. ஸோ ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்டட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி உருவம் வருது, ஒரு கிளியோட மண்டை வருது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்க ஒரு டிசைன் பாருங்கள். ஓகேக்கா.
அதே அதே அதவே எடுத்துருவோம்.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இந்த கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ரௌன் பேக்ரவுண்டில் வித் ரெட் பார்டரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தானை. இது பிரிண்டட் முந்தானை எனக்கா? பிரிண்டடில் வந்து உங்களுக்கு முந்தானையும் ப்ளவுஸும் வருது. சாரீ பார்டரும் வந்து பிரிண்டட் பார்டர். சாரீ உள்ளே வரக்கூடிய டிசைன் மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி கிளிமண்டை டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ உருவம் இருந்தால் பிரச்சனை இல்லைப்பா, நான் எடுப்பேன்ப்பா அப்படின்றவங்க நீங்கள் இந்த மாதிரினா சாரீ எடுக்கலாம். எனக்கு இந்த ப்ரௌன் பேக்ரவுண்ட் ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. ஸோ அஃபோர்டபுள் ரேஞ்ச் தான், 475 ரூபா தான். ஸோ அஃபோர்டபுள் பட்ஜெட்டில் சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த சாரீ. ஸோ அடுத்த colour green and green combination பார்ப்போம். டார்க் க்ரீன் பேக்ரவுண்டில் லைட் க்ரீன் ஷேடடில். ஸோ நம்ம சாரீ கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கும்போது கூட்டம் வந்துட்டாங்க பாருங்கள். அந்தளவு இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து சாரீ கலெக்ஷன்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைன் மூலியமாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மதுரையில் இருக்கீங்கன்னா நேராக வாங்க, விளக்குத்தூணில் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம்.
சரி, ஃபுல்லாக டிசைன் ஒட்டிக்கிறதுனால பிரச்சனை இல்லை.
ஸோ சாரியோட பேக்ரவுண்ட் பாருங்கள், இதுதான். ஓகேக்கா. ஸோ பிரிண்டட் பார்டர், பிரிண்டட் முந்தான, பிரிண்டட் ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ பேக்ரவுண்ட் ஃபுல்லாக இந்த மாதிரி கிளிமண்டை டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது கிளிமண்டை சாரீ.
வச்சுக்காங்க.
ஆமாம், கிளிமண்டையாக இருக்குல்ல, அதனால கிளிமண்டை சாரீ இதான் இது பாருங்க, கிளிமண்டை தான்.
கிளிது கிளிது
ஆன்லைன் கலெக்ஷன்ஸ்.
வாங்க அந்த கடைசி
ஸோ அடுத்த சாரீ அந்த இன்னும் ரெண்டு இருக்கு, அதை காமிச்சிருங்க, அவ்வளோதான். ஸோ கூட்டம் வந்துட்டாங்க.
எப்படி வாங்கலே, இந்த பக்கம் வாங்க.
ஸோ அடுத்து வந்து ரெட் அண்ட் ரெட் காம்பினேஷன் பார்த்துடலாம். ரெட் பேக்ரவுண்டில் with red border, red blouse, red முந்தானை வரக்கூடிய இந்த பேட்டர்ன். இது முந்தானை பிரிண்டடில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ பார்டர் இது. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது.
ஸோ 475 ரூபா தான். ஸோ ரொம்ப அஃபோர்டபுளான பட்ஜெட்டில் இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது.
என்னடா வந்துட்டாடா?
ஸோ ரெட் சாரீ நம்ம பார்த்தாச்சு.
காட்ட முடியுது, நான் எங்கே கட்டிடுவேன்.
அடுத்து வந்து பிங்க் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய saree, pink background pink border இருக்கக்கூடிய சாரீங்க. ஸோ அதே மாதிரி பிரிண்டட் பார்டர் வந்துடுது.
எப்படி வருது?
பிரிண்டடில் வந்து உங்களுக்கு இப்போ ஃப்ரெஷ் பீஸ் ஓப்பன் பண்ணுறதுனால உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்குங்க. இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணுறாங்க. இது வந்து பார்டரு, இது வந்து ப்ளவுஸு.
சாரி ஃபுல்லாக
ஓகே, சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி பிரிண்டட் பார்டர் வந்துடுது. சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன் பார்த்தீங்கன்னா இதுதான்.
இதை பார்த்துக்கேன், இதை பார்த்துக்கேன்.
கிளிமண்டை டிசைன் கொடுத்துருக்காங்க. என்னக்கா?
போட்டு பார்த்துட்டியா?
ஆன்லைன் கலெக்ஷன்ஸ் 475 ரூபா இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு புது அப்டேட்ஸோட புது கலெக்ஷன்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். ஏன்னா கூட்டம் வந்து ஆன்லைன் கலெக்ஷன்ஸாக எடுக்கிறதுக்கு குமிஞ்சிட்டாங்கங்க. ஸோ ஆளுக்கு ஒவ்வொரு சாரீ வந்து எடுத்து கையில் வச்சுருக்காங்க பாருங்கள். அந்தளவு ஆன்லைன் கலெக்ஷன்ஸ் பயங்கரமாக வந்து இப்போ காட்டும் போதே கடகடன்னு அள்ளிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். என்கொயரி பண்ணி சாரி கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு கேட்டுட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் ஒரு செமையான அப்டேட்ஸோட புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.